அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன, எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் சூப்பராக இன்றைக்கி மழை பெஞ்சிருக்கு. இந்த மாலை நேரத்தில் செடிகள்லாம் எவ்வளோ தலை தலைன்னு பச்சை பசேல்னு பசுமையாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இது முதல்ல இருக்கிறது இது பெரண்டை. பாருங்கள், சூப்பராக தழைஞ்சிருக்கு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வாழை. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரணகல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பாருங்கள், மல்லிகைப்பூ பாருங்கள், சூப்பராக முக்கெல்லாம் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அடுத்து பாருங்கள் மாதுளை. அடுத்து பாருங்கள், இது சூப்பராக இருக்கக்கூடிய ஜாடி காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொய்யாப்பழ செடியும் அதோடு சேர்த்து எலுமிச்சை செடியும் அப்படியே சூப்பராக வந்திருக்கு. இது அப்படியே இன்னும் அடுத்த வரிசை போகிறோம் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வந்து சங்குப்பூ இருக்குது, வல்லாரைக்கீரை பாருங்கள், இது மருதாணி, இது எலுமிச்சை. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைன் கீரை பாருங்கள், எவ்வளோ அழகாக தழைஞ்சிருக்கு. இதில் பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா துளசி இருக்கும், மல்லிகைப்பூ இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வல்லாரை, இது குண்டு மல்லி, சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சப்போட்டா பழச்செடி, இது இன்னும் காய் வைக்கலை, இனி வைக்கிறோம். அடுத்து பார்த்துருங்க, இதுவும் வந்து ஜா ஜா அதாவது இதுவும் மல்லிகைப்பூவில் வந்து பார்த்திங்கன்னா இருவாச்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு துளசி, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி. சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.